நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறோம். நேற்று நான் சொன்ன மாதிரி தான் யார் ட்ராப் பண்ணுவாங்கன்னு கேட்டதுக்கு நான் துருவ் ஜுரல் சொன்னேன். அதே மாதிரி தான் துரு துருவ் ஜுரல் ட்ராப் பண்ணாங்க. ஒரு சரியான ஒரு மேட்ச்சை கம்பேக் யார் பழி வாங்கணும்னு நான் சொன்னேன். இதுக்கு முன்னாடி போன வீடியோலாம் சொல்லி வேணால் செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து ஆஸ்திரேலியா கண்டிப்பாக இந்தியா பழி வாங்கினா ரெண்டு சீரீஸ்லையுமே எப்பவுமே இந்தியா ஜெயிச்சாங்கன்னா ஆஸ்திரேலியா திருப்பி ஜெயிக்கும், இந்தியா ஆஸ்திரேலியா ஜெயிச்சாங்கன்னா இந்தியா திருப்பி ஜெயிக்கும். அந்த மாதிரி தான் நடந்தது. போன வாட்டி மாதிரி இந்தியா முதல் முதல் இன்னிங்ஸ்லேருந்து இந்த மாதிரி தான் நூற்றம்பது ஆல் அவுட் ஆனாங்க. அதே மாதிரி தான் இந்த வாட்டி நூற்றி எழுபது கிட்ட அடிச்சு நூற்றி எண்பது அடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஆல் அவுட் ஆகிட்டு இப்போ இந்தியா ஆஸ்திரேலியா ஆடுனுக்குது. எண்பத்தி மூணு ரன்னு ஒரே ஒரு விக்கெட்டு தான் எடுத்து என்னை பொறுத்த வரைக்கும் மிட்சல் ஸ்டார்க்கு வந்து ஜெய்ஸ்வாலை சொல்லி எடுத்த மாதிரி ஒரு விக்கெட் எடுத்தார். முதல் பந்திலே முச்சவுட் டக் ஆக்கி விட்டார். ஆனால் ஒரு சூப்பரான பங்களிப்பு கொடுத்தார் நம்ம மிட்சல் ஸ்டார்க் அந்த டீமுக்கு. அதெல்லாம் சூப்பரான ஃபைவ் விக்கெட் ஆள் எடுத்தார். கேஎல் ராகுல், சுப்மன் கில் போன்ற எல்லா ஷேப் பண்ண போன்ற அஞ்சு விக்கெட் ரன்னாலாம் ஒரு சொல்லி எடுத்த மாதிரி எடுத்தார். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் வம்பு வந்து போன சீரீஸில் அதுக்காக ஒரு சரியான ஒரு பழி வாங்கிட்டாருன்னு சொல்லலாம் மிட்சல் ஸ்டார்க்கு. அவர் ரெண்டு பகச்சி கூட ஜெய்ஸ்வால் வந்து பகச்சிக்கிறாரு. இருந்தாலும் பார்க்கலாம். இது எப்படி தெரியுமா இருக்குது இதை சொல்லும் போது, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அந்த மாதிரி ஒரு டைலாக் சொல்லலாம். ரெண்டு டீமுக்குமே இது பொருந்து பொருந்தமான ஒரு டைலாக் தான் என்னை பொறுத்த வரைக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம், பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இந்தியா ஒரு சரியான ஒரு கம்பேக் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுங்க. லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம ஷேர் பண்ணுங்கள்.